Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதுதான் எங்கள் புது புதுசாக நாங்கள் மாடு வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு கன்று மாடு. அதாவது இது பாருங்கள், இந்த மாடு இப்படி தான் இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் இருக்குது. அதாவது எட்டு மாதம் முடிஞ்சிச்சு, ஒன்பதாம் மாதம் பிறந்திருக்கு. இது வந்து ஜெர்சி கிராஸ் மாடுன்றாங்க. ஃபஸ்ட்டு கன்று மாடு தான். எவ்வளோ பால் கறக்கணும்னு தெரில. விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். வளர்த்தவங்கிட்ட இருந்தால் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், மாடு முகம் இப்படி தான் இருக்குது. முகம் மடி மடி செட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இது எப்படி மடி வரும்னு தெரில. பாருங்கள், மடி செட்டு இப்படி தான் இருக்குது. இன்னும் மடியே வரல. இதுதான் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.